சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மினியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இனி வரக்கூடிய காலங்களில் குரூப் ஃபோர் சம்பந்தமான நிறைய அப்டேஷன் நம்மளுடைய சேனல்ல வரதுனால இது வரைக்கும் நீங்க ஆன்லைன் மணியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்லைன் மணியா சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ் பேட்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அது ஒரு பேட்சில் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட டேட்டுக்குள்ள நிறைய பேரால ஜாயின் பண்ண முடியாதனால இன்னொரு பேட்ச் போட்டுத்தாங்க சார், கண்டிப்பா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கானது தான். ஓகேங்களா? எஸ், நெக்ஸ்ட் பேட்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த வீடியோ பதிவு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த பேட்ச்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றதும் இந்த பேட்சுக்கான ஃபீஸ் அமௌண்ட் அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த பேட்ச்ல ஆறுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ்ல அட்டை டு அட்டை தட்டுறோம். ஓகேங்களா? அதை தட்டுறதுக்கு தேவையான எல்லா விதமான வாய்ப்புகளையும் நாங்கள் உருவாக்கி தரோம். ஓகேங்களா? நீங்க உங்ககிட்ட ஸ்கூல் புக்கே இல்லாட்டாலும் பரவாயில்ல, நீங்க இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணீங்கனாலே நீங்களால இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அப்ப ஆறுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நம்ம கவர் பண்ணக்கூடிய இந்த பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய எல்லா பாடத்தையுமே நம்ம கவர் பண்றோம். சரி, அந்த கவர் பண்ற பாடத்துல இருந்து நம்ம எவ்வளவு கொஸ்டின் நம்ம பிராக்டிஸ் பண்ணி பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓவராலா ஒன்பதாயிரம் கொஸ்டின்ஸ் அப்படின்றத நம்ம வந்து கவர் பண்றோம். ஓகேங்களா? ஓவராலா ஃபுல் டெஸ்டோட சேர்த்து ஒன்பதாயிரம் கொஸ்டின்ஸா நம்ம வந்து கவர் பண்றோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஓவராலா எத்தனை டெஸ்ட்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு டெஸ்ட். ஓகேங்களா? அப்போ ஒரு டெஸ்ட்டுக்கு நூறு கொஸ்டின் அப்படின்ற கான்செப்ட்ல தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்ப இதுக்கு வந்து நம்ம கொஸ்டின் மட்டும் இல்லாம இதை தவிர்த்து இதுக்கு நாங்கள் என்ன கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்றதுக்கான வீடியோ கிளாஸஸ் கொடுக்குறோம். ஓவராலா உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூறு அதிகமான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றத கொடுக்குறோம். சரிங்களா? அப்ப இதை பத்தின டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் ஒண்ணு அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் பருவம் அப்படின்றது தமிழ் தேன். ஓகேங்களா? அப்ப தமிழ் தேன் அப்படின்றதுக்கு உங்ககிட்ட புத்தகமே இல்லாட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்ப புத்தகமே இல்லைன்னா எப்படி சார் நீங்க படிக்க வைப்பீங்க அப்படின்னா நாங்க இதுக்கானே ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸ்கூல் புக்கை போட்டோ எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி இம்பார்ட்டன்ஸான லெட்டர்ஸை வந்து ஆட் பண்ணி உங்களுக்கு நம்ம பிடிஎஃபா மாத்தி வச்சிருக்கோம். அந்த பிடிஎஃப் தான் உங்களுக்கு கொடுக்க போறோம். அதை வச்சு நீங்க கோத்ரூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்ப இதுக்கான பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். இதுக்கு சம்பந்தமான வீடியோ கிளாஸஸ் அஞ்சு வீடியோ கிளாஸஸ் இதுக்கு நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு பாடவாரியா. ஓகேங்களா? எல்லாத்துலயுமே செய்யுள், உரைநடை, துணை பாட பகுதி இந்த மாதிரி தானே இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லா வீடியோ தனித்தனியா நாங்க என்ன பண்ணிக்கோம், அஞ்சு வீடியோ நம்ம படிச்சிருப்போம் இயல் ஒண்ணுக்கு மட்டும். ஓகேங்களா? அப்ப இயல் ஒண்ணுக்கு பிடிஎஃப், வீடியோ, அதுக்கப்புறம் அதுல ஒரு நூறு கொஸ்டின்.
ஓகேங்களா? அதே மாதிரி இயல் ரெண்டு அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இயற்கை அப்படின்னா அதுக்கு ஒரு பிடிஎஃப், ஆறு வீடியோ, நூறு கொஸ்டின். இயல் மூணு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அறிவியல் தொழில்நுட்பம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு பிடிஎஃப், அஞ்சு வீடியோ, அதுக்கப்புறம் நூறு கொஸ்டின். இது தவிர்த்து முதல் பருவத்துக்கு நம்ம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா ரிவிஷன் வீடியோ அப்படின்றத நம்ம கொடுக்குறோம். முதல் பருவம் அப்படின்றதுக்கு ஒரு ரிவிஷன் வீடியோ, அதுக்கு ஒரு நூறு கொஸ்டின். ஓகேங்களா? அப்ப முதல் பருவத்துக்கு மட்டும் நீங்க என்ன பண்றீங்கன்னா நானூறு கொஸ்டின் நீங்க பிராக்டிஸ் பண்றீங்க. சரிங்களா? அப்ப இதுக்கு வீடியோஸ் மட்டுமே ஒரு பதினாறுக்கு மேற்பட்ட வீடியோ உங்களுக்கு என்ன ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம். பிடிஎஃப் வச்சு நீங்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சார் நான் இதை வந்து எப்படி சார் பிடிஎஃப் வச்சு படிக்க முடியாது சார், நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? பிரிண்ட் அவுட் போடுறதுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்ப நீங்க பிடிஎஃப் படிக்கணும், பிடிஎஃப் ஒரு தடவை கோத்ரூ பண்ணிக்கலாம். சரிங்களா? வீடியோஸை ஒரு தடவை நீங்க என்ன பண்ணலாம், ரெஃபர் பண்ணிக்கிட்டு டெஸ்ட் எழுதலாம். முதல் பருவம் தரவாயிரும். இதை விட அட்டை டு அட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்றது? ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் கண்ணன தகும் அப்படின்னா அதே மாதிரிதான் பிடிஎஃப், வீடியோ, டெஸ்ட், கொஸ்டின் எல்லாமே ஒரு பருவத்துக்கு எடுத்துக்கிட்டா நானூறு கொஸ்டின் அப்படின்றது. அப்ப ஆறாம் வகுப்பு நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போது ஓவராலா நீங்க எத்தனை டெஸ்ட் அடிச்சு பார்த்திருப்பீங்க அப்படின்னா பதிமூணு டெஸ்ட் அடிச்சு பார்த்திருப்பீங்க. ஓவராலா நீங்க ஆயிரத்தி முந்நூறு கொஸ்டின் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும். ஓவராலா நீங்க ரெஃபர் பண்றதுக்கான நாங்க நாற்பத்தி ஒன்பது வீடியோ கொடுத்துருப்போம். சரிங்களா? Include revision video also. அப்ப ஆறாவதுக்கு மட்டுமே என்னது இவ்வளவு பிராக்டிஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்ப இந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம், ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏழாம் வகுப்பு அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு சேம் தான், எல்லாமே ஒரே ஃபார்மேட்டு தான். P D F, video classes, online test, நூறு கொஸ்டின் எல்லாம் ஒரு இயலுக்கு நூறு கொஸ்டின் இருக்கும், குறையவே குறையாது. ஓகேங்களா? அப்ப இதை நீங்க பக்கவா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதே தான் ஆறாம் வகுப்பு முடிஞ்சாலும் ஏழாம் வகுப்பு. ஓகேங்களா? ஏழாம் வகுப்புல அதே தான் பாத்தீங்கன்னா முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம். ஏழாம் வகுப்புல அதே மாதிரி பதிமூணு டெஸ்ட், ஆயிரத்தி முந்நூறு கொஸ்டின், நாற்பத்தி நாலு வீடியோ உங்களுக்காண்டி ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்ப ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது அதே மாதிரி பத்தாம் வகுப்புக்கும் அதே மாதிரி தான். பத்தாம் வகுப்புக்கும் அதே மாதிரி வீடியோ, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப், வீடியோ, அதுக்கடுத்து கொஸ்டின் சேம் தான். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே இந்த டைம் டேபிள் படியே உங்களுக்கு எல்லாமே அப்டேட் ஆகியே இருக்கும். ஓகேங்களா? இதை தவிர்த்து முக்கியமா சரிங்களா, இது வரைக்கும் நிறைய பேர் வந்து என்னன்னா சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் எல்லாரும் படிச்சிருப்பாங்க. ஆனா லெவன்த் டுவெல்த் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் பாத்துக்கலாம், அது கொஞ்சம் பெருசா இருக்கு. சரிங்களா? அதுக்கு ரெஃபரன்ஸ் வீடியோவும் நம்மளுக்கு தெரியல, நம்ம படிச்சா ரெண்டு மூணு தடவை படிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ அப்படிப்பட்டதுக்கு தான் என்ன பண்ணிருக்கோம்னா இதுக்கும் நாங்க என்ன பண்ணிட்டோம், வீடியோ கிளாஸஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப இதுக்கும் நாங்க பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம், இதுக்கும் வீடியோ கிளாஸஸ் வச்சிருக்கோம். இதுக்கும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, கொஸ்டின்ஸை நீங்க அடிச்சு பார்த்துக்கலாம், நூறு கொஸ்டின் குறையாம இருக்கும். ஓகேங்களா? அப்ப லெவன்த் டுவெல்த்துக்குமே நம்ம என்ன பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா பிடிஎஃப் பிளஸ் வீடியோ கிளாஸஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகேங்களா? அப்ப இதுல எல்லாமே உங்களுக்கு என்ன பண்றோம், பக்காவா ரெடி பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்ப இதுக்கு என்ன பண்றோம்னா, இது எல்லாமே வெப்சைட்ல ஆல்ரெடி நாங்க எல்லாமே அப்லோட் பண்ணி வச்சிட்டோம். ஓகேங்களா? டுவெல்த்துக்கான வீடியோஸ் மட்டும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் பெருசா இருக்கிறனால அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நாலு இயல் மட்டும் இருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் முடிச்சானா கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அப்ப இவ்வளவுதே இருக்கக்கூடியது எப்படி வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்காவா நம்ம என்ன பண்ணிருக்கோம், வடிவமைச்சு வச்சிருக்கோம். சரிங்களா? அது நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஃபார்மெட்டு. வெப்சைட்ல லாகின் ஐடி பாஸ்வேர்டோட கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் ஒன்று அப்படின்னா இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணு, இயல் ஒன்று, இரண்டாம் பருவம் ரெண்டு மூணு, மூன்றாம் பருவம் இயல் ஒன்று ரெண்டு மூணு, இதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இப்போ இதுல நான் வந்து முதல் பருவம் இயல் ஒண்ணுக்குள்ள போறேன். ஓகேங்களா? இப்போ முதல் பருவம் இயல் ஒன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஓகே, அப்போ பிடிஎஃப் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் கீழேயே இருக்கு. சரிங்களா? வீடியோ கிளாஸஸ் அதுக்கான எத்தனை வீடியோ கிளாஸஸோ அத்தனை வீடியோ கிளாஸஸ் கீழே வரிசையாகவே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? வீடியோ ஒன்று, வீடியோ ரெண்டு, வீடியோ மூணு, வீடியோ நாலு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? கீழே அந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கான அதுக்கான ஆன்லைன் டெஸ்ட் லிங்க் கீழேயே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டப்ல. ஓகேங்களா? ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது ஸ்டார்ட் குவிஸ் கொடுத்தோம்னா உங்களோட நேமு, சரிங்களா, உங்களோட ஃபோனு, உங்களோட சிட்டி அப்படின்றத நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எஸ், உங்களோட டீட்டெயிலை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அப்போ கொஸ்டினை நீங்கள் வாசிக்கணும், அதுக்கான நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அங்கேயே வந்து சரியான பதில் அப்படின்றத காட்டிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் இருக்குது அப்படின்றத காட்டிடும். சரிங்களா? அதுக்கான பாயிண்ட்ஸ் காட்டிடும், அதுக்கான டைம் லிமிட் அப்படின்றது காட்டிடும். சரிங்களா? கொஸ்டின் நூறு கொஸ்டின் இருக்குன்னா நூறு கொஸ்டினை லிஸ்ட்டு பார்த்து பார்க்கறதுக்கு கொஸ்டின் லிஸ்ட் அப்படின்றத நீங்கள் காட்டிடும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் நம்ம பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கோம். சரிங்களா? இது இதில் வந்து சிஸ்டத்தில் பார்க்கறதுனால வித்தியாசமாக இருக்குது. இது உங்களுக்கு மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுறது, ஆண்ட்ராய்டு வெர்ஷன் மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்த கேள்வி இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி நான் சப்மிட் கொடுக்குறேன். ஓகேங்களா? சப்மிட் கொடுத்தோடனே தப்பான ஆன்சராக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான பதிலை உங்களுக்கு அங்கேயே காட்டிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம இந்த டெஸ்ட் ஃபுல்லாத்தையுமே நம்ம வடிவமைச்சிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த டெஸ்ட்டை நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். இதில் நோ மோர் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. ஓகேங்களா? நூறு சதவீதம் பர்சன்டேஜ், நூறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துக்கிற வரைக்கும் நீங்கள் திருப்பி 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 டெஸ்ட் அடித்து பார்த்துட்டே இருங்க. ஓகேங்களா? நம்ம எடுத்திருக்க கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் லைன் பை லைனாக எடுத்திருப்போம்.
கொஸ்டின் ஃபுல்லாமே லைன் பை லைனாக எடுத்திருப்போம், எதையும் விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் வந்து எங்கிட்ட வேணால் ஃப்ரேம் பண்ணுவாங்க, இதில் தான் கேட்கணும் இதில் கேட்கக்கூடாது அப்படின்னா ஒரு லிமிட்டே கிடையாது. அவங்க எங்கிட்ட வேணால் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதுக்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அட்டு டு அட்டா தரவாக இருக்கணும். ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் இருந்தோம்னா நம்மளுக்கு சேஃப்டி. சரிங்களா? ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் இருந்தோம் அப்படின்னா நம்ம சேஃப் ஜோன்ல கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்றது மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபார்மெட்ல டெஸ்ட் அடிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த ஃபார்மெட்லேயே நம்ம என்ன பண்ணிருக்கோம், தமிழ்ல வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப இதை நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணி கரெக்டாக நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் உங்க கையில இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி மூன்றாம் பருவம் இயல் மூணு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், அதுக்கான வீடியோ கிளாஸஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூன்றாம் பருவம் அப்படி வந்ததுனால மூன்றாம் பருவத்துக்கான திருப்புதல் வீடியோ. சரிங்களா? மூன்றாம் பருவத்திற்கான டெஸ்ட். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்பு ஃபுல் டெஸ்ட். அப்போ உங்களுக்கு எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி எங்கிட்டுமே நீங்க இது பண்ண தேவையில்லை. அதே மாதிரி இந்த பேஜுக்குள்ள எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டுமே வராது. இந்த பேஜுக்குள்ள எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட் வராது. இன்ஸ்டாகிராமுக்கு போ, ஃபேஸ்புக்கு போ, அந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷனே இருக்காது. ஓகேங்களா? அதுக்கு நான் கேரண்டி தரோம். ஓகேங்களா? உள்ளக்குள்ள வந்தா படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிட்டு பார்த்துட்டு போறது மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? எஸ், இதுதான் இந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைச்சேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் இப்போ காட்டியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஓவராலாக இது எல்லாத்துக்குமே என்னது பயனுள்ளதாக தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். தமிழில் நான் இதுவரையும் தொடவே இல்லை சார், ஏன்னா புக்கே இல்லை சார், எப்படி படிக்கிறதுனே தெரில சார், உங்களுக்கு ஏற்றது தான் இது. ஓகேங்களா? பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க, படிச்சுக்கோங்க. வீடியோ கிளாஸஸ் இருக்கு, டெஸ்ட் இருக்கு, அடிச்சு பார்த்துட்டே இருங்க. ஓகேங்களா? அப்போ டுவெல்த்து வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம இதில் கவர் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம நார்மலாக இதனுடைய ஒர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் நான் ஒர்த்தபிளாக தான் ரெடி பண்ணிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்குமே வீடியோ கிளாஸஸ் இருக்குது, எல்லாத்துக்குமே ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம், எல்லாத்துக்குமே நூறு நூறு கொஸ்டின், ஒரு இயலுக்கு நூறு கொஸ்டின் அப்படின்றது மாதிரி தான் ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? அப்போ எந்த அளவுக்கு இது ஒர்த்தபிள் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும், அதுலேயும் முக்கியமாக ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ இது பண்ணி படிச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த எஃபோர்ட்டை இந்த எஃபோர்ட்டோட ஒரு கோர்ஸ் நம்மளுக்கு அப்போ கிடைச்சுன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டோமே அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ நியூவாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் இதை கரெக்டாக சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஃபீஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைன்டி நைன் அவ்வளோதான். இந்த நைன்டி நைன் அப்படின்றத ஒரு ஆஃபர் மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? இது நேற்றே போட வேண்டிய வீடியோ. ஓகேங்களா? நேற்று ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுனால ஒரு நாள் டிலே ஆகி வருது. ஓகேங்களா? வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, பக்கவாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லாத்துக்கும் லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துருவோம். ஒன் டைம் உங்களுக்கு அக்சஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை தடவை வேணால் டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அப்போ இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறேன், வேற யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? எல்லாருமே எத்தனை பேர் வேணாலும் இது யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அப்போ எல்லாருக்குமே யூஸ் பண்ற மாதிரி தான் நம்ம இது ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எல்லாரும் பயனடையணும். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஆன்லைன் மீடியா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கிளியர் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான்.
வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் எல்லாருமே கிளிக் பண்ணணும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம கிளியர் பண்ணுறோம், அதுதான். சரிங்களா? இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இதற்கான ஜாயினிங் லிங்க் கொடுத்துருக்கோம். சரிங்களா? Google Pay, Paytm, PhonePe இது மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் கட்டலாம். அதுக்கான நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதில் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிட்டுட்டு உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிட்ருங்க. ஃபர்தராக என்ன பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஓகேங்களா? மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.